வந்தே மாதரம். நான் மோகன்ராஜ். திருப்பி திருப்பி சொல்லி ஞாபகப்படுத்திக்க வேண்டியிருக்கு. 1997இல் என்னுடைய 45வது வயதில் 45 ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்காக என்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு இன்று வரை போராடி வருகிறேன். அதை நான் ஒருத்தன் தான் போராடிட்டு இருக்கேன். யாருமே அதை பற்றி கவலைப்படுறதில்ல. ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு நிலைமை நம்ம நாட்டில் நிலவிக்கிட்டு இருக்குது. யாருமே அதை பற்றி கவலை கிடையாது. இப்போது பாஜகவுடன் குலவு மார்க்சிஸ்ட், மோடியுடன் பினராயி விஜயன் கள்ள தொடர்பு வைத்துள்ளார். பிரியங்கா சரமாரி சாடல். பிரியங்கா சரமாரி சாடல். ஒரே ஒரு வார்த்தை மோடி இவளை பார்த்து, இந்த குடும்பத்தை பார்த்து, ஏண்டி நீ நளினியை போய் சந்தித்த வேலூரில், எதற்காக சந்தித்த அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, சந்திராசாமி தான் உங்கள் அப்பனை கொலை பண்ணுறதுக்கு பணம் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சிபிஐ கதறு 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 கதறுன்னு கதறிச்ச, ஏன் நீங்கள் சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டால் போதும். ஒரே ஒரு வார்த்தை. அதை ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதை ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. இவ அப்படிலாம் அறிக்கை விடும்போது எங்கள் அம்மா மாங்கல்ய தாரணம் பண்ணாங்க, எங்கள் பாட்டி குண்டு வாங்கினாங்க, 38 குண்டை வாங்கினாங்க. எங்கே வாங்கினாங்க? ஆர்கே தவான் ஒருத்தன், சரி அதெல்லாம் விடு, ஆர்கே தவான் ஒருத்தர் தான் தக்கர் கமிஷன் ஒரு கமிஷன் விசாரித்தாங்க. அவன் ஆர்கே தவான் நிறையா மறைக்கிறான் என்னன்னு தெரியலன்னு சொல்லி அந்த தக்கர் கமிஷனில் சொல்கிறாரு. ஆர்கே தவான் சொல்கிறான், நான் வாயை திறந்தா ஒரு பெரிய மானத்தோட பெரிய குடும்பத்தோட மானம் கப்பல் ஏறும் அப்படின்னா உங்கள் பாட்டியை கொன்னப்புறமா, புரியுதா? ஆனால் இவ அப்படி பேசும்போதெல்லாம் என்னால் சும்மா இருக்க முடியாது. வயசு 72 ஆகி போச்சு, இருந்தாலும் என்னால் சும்மா இருக்க முடியாது. இது வந்து தமிழன் எக்ஸ்பிரஸ் டிசம்பர் 3/9/1997. அதாவது தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தா, அதுவும் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு ஜனவரி 98 1998 தீர்ப்பு வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேலையை விட்டுட்டு வந்து அதெல்லாம் நாளைக்கு இப்போ தமிழன் எக்ஸ்பிரஸில் சுதாங்கன்னு ஒருத்தர் என்னை பேட்டி எடுத்தார். அட்டைப்படத்தில் என் படத்தை போட்டு எல்லோரும் அப்படியே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. சோனியா கட்சிக்காரனை கண்டிப்பாக பார்த்துருப்பான். என்ன அந்த ஆள் இப்படி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, என்ன சந்தேகித்தார்கள், விசாரித்தார்கள், விட்டு விட்டார்கள், எங்கள் அப்பா வழக்கில் யார் விசாரித்தாங்க, ஏன் விட்டாங்க அப்படின்னு சொல்லி சோனியா பிரியங்கா கேட்டிருக்கணும். இல்லை அந்த கட்சிக்காரன் இங்கே ஏகப்பட்ட டம்மி பீஸ் கட்சிக்காரன் இருப்பான், காங்கிரஸ்காரன் சொல்லிட்டு அவனுங்களும் எங்கள் வீட்டு பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் மூப்பனார் வீட்டுக்கு போவான் வருவான். ஒரு பயலும் கேட்கல. என்ன கவர்மெண்ட்டும் கேட்கல. சிபிஐயில் வந்து டெல்லியிலேருந்து வந்தாங்களாம், யார் இந்த மோகன்ராஜ் அவர் என்ன பேட்டி கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. ஒன்றா இங்கே மல்லிகையில் இருந்தவங்க போங்க போங்க, அவர்கிட்ட எல்லாமே வச்சுக்காதங்க, நொந்து போயிடுவீங்க, போங்க திருப்பி போங்க விரட்டி விட்டேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கூட ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பாராளுமன்ற தொகுதியில் போட்டிக்கிட்டு இருக்கேன், ஜெபமணி ஜனதான்னு. என்னுடைய வங்கி கணக்கில் $20 பில்லியன். $20 பில்லியன் என்ன கணக்குன்னா, சோனியாவை பற்றி ஒரு புக் எழுதியிருக்காரு சுப்பிரமணிய சாமி. அது 2011 அதில் எழுதியிருக்காரு, சோனியாவின் கணக்கில் $20 பில்லியன் இருக்குது. அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஏழை குடும்பத்தை அந்த குடும்பம் ஏழை குடும்பம் 170 பேர், 170 குடும்பம் மிகப்பெரிய பணக்காரங்களாக ஆகிட்டாங்க இத்தாலியில் அப்படின்னு எழுதியிருக்காரு. அதை சுட்டி காட்டுறதுக்காக போட்டிருக்கேன். அப்புறம் 9 லட்சம் கோடி கடன், 9 லட்சம் கோடி கடன். நம்ம தமிழ்நாகம் பண்ணுற கூத்தடிக்கிற கூத்துக்கள்லாம் 9 லட்சம் கோடி கடன். அது ரெண்டுத்தையும் போட்டுங்க. தினம் மலரில் மாத்திரம்தான் போட்டாங்க. என்ன தான் பண்ணாலும் என்ன தான் பிரச்சாரம் பண்ணாலும் வேறு கண்டுக்க கூடாது அப்படின்ட்டு. இப்போ சமீபத்தில் 4-5 நாளைக்கு முன்னாடி போய் ஐயா பிட் நோட்டீஸ் அடித்தேன். பிட் நோட்டீஸில் பிரிண்டிங் ப்ரெஸ் பேர் போடலன்னா 6 மாதம் சிறை தண்டனை இருக்கான். நான் வந்து அடிச்சிட்டேன், அதனால் எனக்கு ஒரு 6 மாதம் சிறை தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகை அங்கே தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரகாஷ் சாகு ஆஃபீஸில் போய் பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்தேன். பத்திரிகைக்காரர்கிட்டையும் அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஒரு பத்திரிகைலாம் வராது. அதனால் நான் விட மாட்டேன், எனக்கு உயிர் இருக்க வரைக்கும் அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சும்மா மோடி சிறு சிறுன்னு சீருனா போகாது, நான் சொன்ன மாதிரி கேட்கணும். ஏன் நளினியை போய் பார்த்த நீ, ராஜீவ் கொலையாளி நளினியை போய் ஏன் பார்த்த அப்படின்னு பிரியங்காவை கேட்டால் பிரியங்கா பொத்திக்கு சும்மா இருப்பாள். ஏன் சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேட்டால் ஓடியே போயிடுவான். அந்த ரெண்டுத்தையும் செய்யாமல் இந்த கோமாளிங்க, கோமாளி தான் வேறு என்ன பண்ணி சொல்லிடுது. மோடியெல்லாம் கோமாளி மாதிரி தான் இருக்கிறார் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று முக்கியமான விஷயத்தை ஒன்று சொல்லிடணும். மார்கரெட் ஆல்வாங்கிறவ தான் எங்களுக்கு மந்திரி. சிபிஐயில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கும்போது மார்கரெட் ஆல்வா தான் மந்திரி. அந்த மந்திரி வந்து மிகப்பெரிய பொய் எழுதியிருக்கா புத்தகத்தில், கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் அப்படிங்கிறதுல. ராஜீவ்காந்தி தன்னுடைய டூர் ப்ரோக்ராமை மே 20ஆம் தேதி தான் கையில் கொடுத்தாரு அப்படி தேவையில்லாமல் ஒரு பொய் எழுதியிருக்கா. ஆனால் ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, மே 17ஆம் தேதி 2 தடவை மரகதத்துக்கு ஃபோன் பண்ணி மீட்டிங் ஏற்பாடு பண்ணி தலைவர் அங்கே வரணும்னு ஆசைப்பட்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு தடவைக்கு 2 தடவை ஃபோன் பண்ணி வற்புறுத்தியிருக்காங்க. இது நான் சொல்லலை, பொன் கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு இந்திரா கட்சிக்காரர் தான் சொன்னார். மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா, அவளை விசாரிக்கணும். ஏன்னா கார்த்திகேயனா அவர் புக்கில் மே 17ஆம் தேதி டூர் ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு எழுதியிருக்காரு. ரகோத்தமன் மே 13ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமித்ஷா அதை க்ளோஸ் பண்ணிட்டார். நம்ம மாவீரர் அமித்ஷா இருக்கார்ல, அதை க்ளோஸ் பண்ணிட்டார். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுதுனா, சுப்ரீம் கோர்ட் இது வந்து பொது நல மனுவில், ராஜீவ்காந்தி கொலை வழக்கு பொது நலம் இல்லாமல் வேறு என்ன நல்லா அது பொது நல மனுவாக இல்லாததால் எங்களால் விசாரிக்க இயலாது. ஏன்னா நான் கோர்ட்டுக்கெல்லாம் போய் 5 லட்சம் 10 லட்சம் சொல்லி வக்கீல் வச்சுக்கிட்டு ஜோக்கராக விரும்பலை, வசதி கிடையாது ஃபஸ்ட்டு. இருந்தாலும் விடாமல் போராடிட்டு இருக்கேன். பிரியங்கா எங்கே அறிக்கை கொடுத்தாலும், ராகுல் காந்தி எங்கே ஜோக் அடித்தாலும் உடனே எனக்கு அப்படியே கொதிக்குது, உள்ளம் கொதிக்குது எனக்கு. எனக்கு வாழ்க்கையை தொலைச்சவன் 45 வயசில் இன்ஸ்பெக்டர் வேலைங்கிறது சாதாரண வேலை கிடையாது. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு தெரியும், அந்த வேலையை அவ்வளோ ஈஸியாக யாரும் விட மாட்டாங்க. ஆனால் விட்டுட்டு நான் துணிஞ்சு இன்ன வரைக்கும் போராடிட்டு இருக்கேன். வயசு 72 ஆகுது, இன்ன வரைக்கும் போராடிட்டு இருக்கேன். இப்போ கூட ஸ்ரீபெரும்புதூரில் கதறு கதறி கதறிட்டு வந்திருக்கேன், ராஜீவை கொன்றது சோனியா தான், சோனியா தான் அப்படின்ட்டு. ஒரு பயில் என்ன சார்னு கேட்கல. மோடி வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த கூத்தாடிங்கெல்லாம் சேர்ந்து காமெடி பண்ணி தான் இருக்கானுங்க. ரைட், ஜெய்ஹிந்த்.